இங்க கொடுத்திருக்கிற சமன்பாட்டை தான் இப்ப நாம தீர்க்க போறோம். அதாவது டீயோட மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு நாம இங்க மடக்கைய பயன்படுத்த போறோம். மடக்கை அப்படிங்கறத ஆங்கிலத்துல லாகர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப நாம மடக்கைய பயன்படுத்தலாமா? இப்ப நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சமன்பாடு என்னன்னா 10 அடுக்கு 2t கழித்தல் 3 7க்கு சமம். இந்த சமன்பாட்டை தான் நாம அடிமானம் 10 அமைஞ்ச மடக்கைகளோட உறுப்பா எழுத போறோம். நான் இப்ப இத தனியா எடுத்து செஞ்சு பார்க்க போறேன். இப்போ இதே சமன்பாட்டை மறுபடியும் எழுதலாம். எழுதியாச்சு. நான் இதுக்கு வெவ்வேறு நிறங்களை கொடுத்துக்கிறேன். இப்ப நம்ம கிட்ட என்ன இருக்கு? 10 அடுக்கு 2t கழித்தல் 3 சமம் 7. அதாவது இது 10 அடுக்கு x சமம் y அப்படிங்கிற வடிவத்துல இருக்கு இல்லையா? இதத்தான் நாம மடக்கை வடிவத்துக்கு மாத்தணும் அப்படின்னா என்ன கிடைக்கும்? லாக் அடிமானம் 10 y சமம் x அப்படிங்கிற வடிவம் கிடைக்கும். சரிதானே? அதாவது லாக் அடிமானம் 10 அப்புறம் 7 சமம் 2t கழித்தல் 3. இப்ப புரியுதா? இங்க xக்கு பதிலா 2t கழித்தல் 3, yக்கு பதிலா 7 இருக்கு. இந்த சமன்பாட்டோட அர்த்தம் என்னன்னு புரியுதா? 10 அப்படிங்கிற எண்ண எத்தனை முறை பெருக்கினா 7 கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது இங்க 10 அப்படிங்கிற எண்ண 2t கழித்தல் 3 முறை பெருக்கினா 7 கிடைக்கும். இப்போ இந்த சமன்பாட்டை நாம இன்னும் கொஞ்சம் எளிமையா மாத்த போறோம். நாம t அப்படிங்கிறதுக்கு தானே தீர்வு காண போறோம். அதனால டீயோட இருக்கக்கூடிய உறுப்புகளை நாம நீக்கணும். அப்படின்னா ரெண்டு பக்கமும் கூட்டல் 3 கூட்டலாம். இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? லாக் அடிமானம் 10 7 கூட்டல் 3. இந்த லாக் அடிமானம் 10 7 இருக்கு இல்லையா, இதை நான் அடைப்புக்குறிக்குள்ள போடுறேன். சமம் 2t. இப்போ நாம ரெண்டு பக்கமும் ரெண்டால வகுக்கலாம். வகுத்தா என்ன கிடைக்கும்?
லாக் அடிமானம் 10 அப்புறமா 7 கூட்டல் 3 அதன் கீழே 2 சமம் டி. இதுதான் அடிமானம் 10 அமைஞ்ச மடக்கையோட வடிவுல அமைஞ்ச டீயோட சமன்பாடு. இப்போ இதை எடுத்து இங்க எழுதலாம். லாக் அடிமானம் 10 அப்புறமா 7 கூட்டல் 3 அதன் கீழே 2. சரி, நாம டீயோட மதிப்பை இப்ப கண்டுபிடிச்சிட்டோம். இது சரியான்னு பார்க்கலாமா? சரியான விடை தான்.